ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். ஸோ எஸ்டர்டே நம்ம சொல்லியிருந்தோம் உங்களுக்கு கிளியரான ஒரு விஷயத்த, மார்க்கெட்டில் நாளைக்கே நம்மளுக்கு முக்கியமான நாள் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி இன்றைக்கி நம்மளுக்கு உங்களுக்கு முக்கியமான நாளாக இருந்திருக்கும் மார்க்கெட்டில். எனக்கு இன்றைக்கி பர்சனலாகவே முக்கியமான நாளாக மாறிடுச்சு. வேறு ஒன்றும் இல்லை, எங்கள் அண்ணனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குது. அந்த பொன் குழந்தை பிறந்தனால தான் இன்றைக்கி என்னால் மார்க்கெட்டில் லீவ் விட்டுட்டேன். மார்க்கெட்டில் அந்த மகாலட்சுமி வந்தனால இந்த மகாலட்சுமிக்கு நான் லீவு விட்டுட்டேன். ஓகேவா? லீவ் விட்டாலும் அடிக்கடி வந்து மார்க்கெட்டை வந்து செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன், என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத. ஆல்ரெடி இதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வேணும்னா நீங்கள் வீடியோ லிங்க்கு கீழே கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். இதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். ஓகேவா? நம்மளுக்கு இந்த இதில் வந்து ஒரு 112 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. கீழே இன்றைக்கி ஓப்பன் பண்ணதுலேருந்து மேலே அப்சைடில் அந்த 112 பாயிண்ட்டோட லெவலும் எங்கேருந்து எடுத்திருக்கேன்றது உங்களுக்கு கிளியராக வீடியோவில் சொல்லியிருப்பேன். நேற்றோட ஹைலேருந்து நம்ம லெவல் 25,333 அந்த லெவல் வரைக்கும் நான் எடுத்து உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன் வீடியோவில். அதில் போய் பாருங்கள், கிளியரான ஒரு விஷயம் புரியும். ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேப் அப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கேப் டவுன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு நம்மளுக்கு கீழே இருக்கிற லெவல் வந்து பார்த்திங்கன்னா 24,800 நம்மளுக்கு லெவல் இருக்குது கீழே. அப்சைடில் வந்து பார்த்திங்கன்னா சேம் எப்பயும் போல் சொல்கிறது தான், 25,165. ஸோ அந்த லெவல் தான் நம்மளுக்கு இருக்குது. அந்த லெவலுக்கு நம்மளுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும், ரியாக்ட் ஆகும் கண்டிப்பாக. ஆல்ரெடி இந்த மார்க்கெட்டை வந்து இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறதுக்கு என்ன ரீசன்றதை வீடியோவில் ஃபுல் லிங்காக கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நம்ம சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள், இதனால் அவங்களும் பயன்பெறுவாங்க. எந்த அளவுக்கு நம்மளோட லெவல்ஸ் எல்லாமே கரெக்டாக அக்யூரேட்டாக ஒர்க் ஆகிருக்குன்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஓகேவா? தெரிஞ்சிட்டு ட்ரேட் எடுங்க, தெரியாமல் போய் மணி தேவையில்லாமல் லாஸ் பண்ணாதீங்க. திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்கிறது ஒரே விஷயம்தான், ரீட்டைலர் யாரும் இனிமேந்து மணி வந்து லாஸ் பண்ணக்கூடாது. அதுதான் என்னோடய கான்செப்ட். ஓகேவா? என்னோடய கான்செப்டுன்றது இல்லை, நம்மளோட கான்செப்ட். நம்மளை பொறுத்த வரைக்கும் இதுதான் நம்மளுக்கு கான்செப்ட். யாரும் ரீட்டைலர் இனிமேந்து மணி லாஸ் பண்ணக்கூடாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எவ்வளோ அப்டேட் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் அப்டேட் கொடுக்குறேன். ஓகே, thank you for வாட்சிங்.